பல்வேறு பொருளாதார சிக்கல்களுக்கு மத்தியில் முன்னெடுக்கப்பட்ட சோளச் செய்கையில் படைப்புழு தாக்கம் அண்மை காலமாக அதிகரித்து காணப்படுவதாக பயிர் செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட உப்பாறு கிராம சேவகர் பிரிவில் உள்ள சோலை வெட்டுவான், மயிலப்பஞ்சேனை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் சோளச் செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிருமி நாசினிகள் உரிய முறையில் பயன்படுத்திய போதிலும் படைப்புழுக்களின் பெருக்கம் கட்டுப்படவில்லை என விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். சோளச்செய்கையில் பரவியுள்ள படைப்புழுக்கள் தமது வாழ்வாதாரத்தையும் அற்றுப்போகச் செய்துள்ளதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
நாங்கள் இப்போ சோலார் ரெண்டு செஞ்சு உதவி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருந்தோம். அதுக்கு இப்போ புழு பிடிச்சிட்டு படப்புழு பிடிச்சி எங்களுக்கு ஒரு வருமானமும் இல்லை. இப்போ படப்புல வந்து அதுக்கு எண்ணெய் அடித்து தொடுத்து எங்களுக்கு ஒரு இதுவும் பலன் தரலை.
இதில் வந்து சோளம் ஒரு ரெண்டு மூணு ஏக்கருக்கு செஞ்சுருக்கோம். இதை படைப்புழு காரணமாக அறுவடை செய்கிற டைமில் வந்து படைப்புழு இது செஞ்சு மிச்சம் அப்படி எங்களை வாழ்வாதாரமே துண்டிக்கப்பட்டுட்டு இதால்.
அதாவது கொட்டை சரியான விலை, இப்போ கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கொட்டை மட்டும் எடுக்கணும். அதுக்குரிய பசலை, அதுக்குரிய எண்ணெய் இதெல்லாம் போட்டு தான் இந்த சோளத்தை நாங்கள் செய்கிறது. ஆனால் இந்த படப்புழுவால் இதெல்லாம் அழிஞ்சு போச்சு, மழையாலெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு.